ஹாய் என் சொந்தங்களே, இவ்வளோ நாள் ஒரே சமையல் வீடியோவாக போட்டுட்ருந்தேன். இப்போது ஒரு வித்தியாசமே இருக்கட்டுமேனு ஒரு ஹேண்ட் ஒர்க் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த உள்ளன் பேக்கு வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லெதர் பேக்கை விட அது கூட கொஞ்ச நாள் தான் உழைக்கும். ஆனால் அந்த உள்ளன் பேக் அப்படி இல்லை. இதை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வெளியில் சிம்பிளாக கலர் கலர் உள்ளன் நம்மளுக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ஒவ்வொரு ட்ரெஸ்க்கு மேட்சாக கூட பண்ணிக்கலாம். வாங்க எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து சங்கிலி தையல் போடுங்க. உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ ஒரு கெஸ்ஸு தான், மற்றபடி வந்து எத்தனை இவ்வளோ இவ்வளோ தான் போடணும், இவ்வளோ நீளம் தான் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு தேவைக்கு தக்க மாதிரி இது போல் சங்கிலி தையல் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிட்டு இப்படி ஒவ்வொரு ஹோல்லையும் இந்த மாதிரி விட்டு எடுக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ரவுண்டு ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ முடிச்சாச்சு, ஃபினிஷ் பண்ணிடலாம். இந்த போல் பண்ணிக்காங்க. நெக்ஸ்ட்டு லெவல் வந்து அந்த ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அழகாக கவர் பண்ணிடுங்க. 3 செயின் போட்டுட்டு ஒரே ஹோலில் வந்து 5 செயின் விட்டு பண்ணணும். அப்படியே திருப்பி லாஸ்ட்டில் வந்து ஹோல் இருக்கும், அதில் விட்டு எடுத்து கொஞ்சம் டைட்டாக அப்படி பண்ணிங்கன்னா இந்த சைடு வந்து நான் ஃப்ளவர் மாதிரி அழகாக இருக்கும், இந்த மாதிரி வரும். ஒரு 2 செயின் கேப்பு விட்டு அடுத்தல 5, அப்புறம் லாஸ்ட்டு ஹோலில் எப்படி விட்டு இந்த மாதிரி அந்த ரவுண்டு ஃபுல்லாக பின்னிட்டு வரணும். இது போல் நிறைய வீடியோஸ் போடலான் இருக்கேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா பேக் மட்டும் இல்லை, மேட்டு, ஃப்ளவர் ஸ்டாண்டு, டோர் ஹேங்கிங் இந்த மாதிரி நிறைய டைப் இருக்குது. நீங்கள் என்கரேஜ் பண்ணிங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்று நான் வீடியோ போடுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டாச்சா? நெக்ஸ்ட்டு வேறு கலர் நூல் அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஃப்ளவருக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம இந்த அதே சேம் 5 செயின் போடுறோம். அப்படியே பின்னாடி கொண்டு வரோம். லாஸ்ட்டு ஹோலில் விட்டு கொஞ்சம் டைட் பண்ணி போட்டால் அதே மாதிரி வந்துடும். அப்படியே ஃபுல்லாக போடணும். ஒரே கலர்லேயும் பண்ணலாம். இப்படி கலர் கலராக பண்ணிங்கன்னா கொஞ்சம் பார்க்க அழகாகவும் இருக்கும். இது போல் பண்ணிக்கோங்க. இப்போ 3 லைன் பண்ணியாச்சு. அடுத்து ரெட் கலர் சேர்க்குறேன். அது ஒரு 3 லைன் போடணும். இப்படியே உங்களுக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ அந்த வேறு வரைக்கும் இதே சேம் டிசைன் தான் போட்டுக்கிட்டு வரணும். கலரு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச கலரை இது போல் பின்னி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து ஒரு சைடு க்ளோஸ் பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஒரு பட்டி டைப்பில் நம்ம பண்ணுறோம். ஒரு 7 சங்கிலி போட்டுட்டு அதில் 2 எடுத்து அந்த மூணாவது இதுலேருந்து மூணாவது சங்கிலியிலேருந்து நீங்கள் போட்டிங்கன்னா மொத்தம் 5 லைன் வரணும்.
இப்போ வந்துருச்சா? இது போல் அந்த பேக்கு நம்ம எவ்வளோ நீளத்துக்கு பண்ணியிருக்கோமோ அவ்வளோ நீளத்துக்கு பின்னிக்கிட்டு அதை மாற்றி போட்டு உள் பக்கத்தை வெளியே கொண்டு வந்து ஒரு சைடை நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். இது போல் ஜாயின் பண்ணி நான் இப்போ சொல்கிறது உங்களுக்கு புரியலைன்னா அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் நான் தெளிவாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் போடுறேன் இந்த மாதிரி வீடியோ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம். ஏதாவது டவுட்டுன்னு என்கிட்ட கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இன்னும் கிளியராக வீடியோ போடுவேன் நெக்ஸ்ட் வீடியோ. இந்த மாதிரி அடிப்பாகத்தை நம்ம அழகாக தைச்சி கொண்டு வந்துட்டோம். ஓகே, இப்போ ரெடி ஆயிடுச்சா? ஒரு பக்கம் க்ளோஸ் ஆயிடுச்சா? இதில் ஒரு மொபைல் கொஞ்சம் காசு வச்சுக்கலாம், பணம் வச்சுக்கலாம். அவ்வளோ சிம்பிளான சின்ன ஒரு பேக்கு தான். நான் வந்து இதோட முடிச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஒன்லி செயின் மட்டும் வர மாதிரி இது போல் ஜாயின் பண்ணிக்கோங்க. எனக்கே தெரியுது நான் உங்களுக்கு நல்ல தெளிவாக புரிய முடியுமா பண்ணலைன்னு தோணுது. ஏன்னா மொபைலு வச்சுட்டு நானே பின்னணும் அப்படிங்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாயிட்டு, எப்படி எந்த ஆங்கிளில் வச்சு பின்னணுங்கிறது தெரியல எனக்கு. அதனால் கொஞ்சம் குழப்பம் இருக்கலாம். இது போல் வரிசையாக செயின் போட்டுகிட்டே வரணும் ரவுண்டாக. இப்போ பாருங்கள், இதே மாதிரி பின்னிடணும்.
இப்போ மாற்றி போட்டுட்டு அதுக்கு வந்து நம்ம கைப்பிடி பண்ண போகிறோம். அதனால் மாற்றி போட்டாச்சு. இது வந்து சேம் 7 சங்கிலி தையல் போட்டு 5 பின்னல் வர மாதிரி, 5 செயின் வர மாதிரி பண்ணணும். ஓகே, இது போல் ரெண்டு நம்ம பண்ணியாச்சு. அதை வந்து ஒரு 2 லைனுக்கு அப்புறம் இப்படி ரெண்டு ஓரத்தையும் ஜாயின் பண்ணணும். 2 லைன் விட்டுட்டு அந்த 2 லைனும் எதுக்குன்னா நம்ம தைக்கிறதுக்கு. எடிட் பண்ணும்போது இது ஃபஸ்ட்டு வரணும், நெக்ஸ்ட்டு அது வரணும். கொஞ்சம் இந்த ரெண்டு வீடியோவையும் கொஞ்சம் குழப்பமாயிட்டு மாற்றி எடிட் பண்ணிட்டேன். ஓகே, இப்படி ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டு சைட்லேயும் வந்து 3 லைன் விட்டுட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணணும் ஓரமும். ஓகே, இப்போ ஃபினிஷ் ஆகிட்டு ரெண்டு கைப்பிடி ரெடி ஆயிடுச்சு. ரெட் கலர் கைப்பிடி அப்படிங்கிறதுனால ரெட் கலர் அந்த நூல்லையே வச்சு தைக்கணும். அப்போ தான் வெளியில் தெரியாது, நம்ம தைச்சிருக்கிறது வெளியே தெரியாது, பார்க்க அழகாக இருக்கும். நம்ம தைச்சிருக்கதே தெரியாது சுத்தமாக. ஒரு ஊசி வச்சு இதே போல் அப்படியே உள்பக்கமாக வச்சு உள்பக்கத்தை வெளியில் எடுத்து இதே போல் வச்சு தைச்சிக்கோங்க. ஓகே, இப்போ ரெடி ஆகிட்டு பார்த்தீங்களா, தெரியுதா? இனி மாற்றி போடலாம். மாற்றி போட்டாச்சு. நான் உள்ள ஜிப் வச்சு தைச்சிருக்கேன் பாருங்கள். இதே நீங்கள் மொபைல் காசு எது வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக அழகாக இருக்குல்ல.